GRAMMAR IN HANDS சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்று நாலுக்குரிய கணக்குகளில் ஆறாவது கணக்குக்குரிய விடையை பார்க்கலாம். உங்களுடைய ஆறாவது கணக்கு நீள் வகுத்தல் முறையில் வர்க்க மூலத்தை காண்கன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. நீள் வகுத்தல் முறையை பற்றி நம்ம ஒன் மார்க் கொஸ்டின்லேயே சொல்லியிருக்கிறோம். கொடுத்துருக்கிற எண்ணை எழுதி கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டு வரணும். அந்த பிரிக்கும் போது தனியாக ஒரு நம்பர் இருந்தாலும் ரெண்டு நம்பர் இருந்தாலும் போடணும் அப்படிங்கிற மெத்தடெல்லாம் நீங்கள் ரீகால் பண்ணிவிட்டு மேலேருந்து வந்ததுனால முன்னாடி கணக்கில் பார்த்ததுனால இது கொஞ்சம் கடகடன்னு போயிடலாம். இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலுனா நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு ரெண்டாக பிரிச்சிட்றோம். அப்போ இங்கே ரெண்டு நம்பர் வருது. அப்போ என்ன பண்ணுவோம், மேலே ஒரு நம்பர் போடணும், இங்கே ஒரு நம்பர் போடணும் இல்லையா? தனியாக போட்டு காமிக்கட்டுமா? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னம்மா, கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும். இப்போ ரெண்டு ஜோடியாகவே இருக்குது. அடுத்து என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு நம்பர் போடணும், இங்கே ஒரு நம்பர் போடணும். இந்த ரெண்டை பெருக்குனா பதினேழு அல்லது பதினேழை விட கம்மியாக வரணும். அப்போ நாலு போட்டிங்கன்னா நாலே நாலையும் பெருக்குனா நானாங்கு பதினாறு. அடுத்து என்ன பண்ணணும், கழிக்கணும். பதினேழில் பதினாறு போனால் ஒன்று. அடுத்து ரெண்டு நம்பரை ஓர்ஸ்க்காக இறக்கி வைக்கணும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணால் மேலே என்ன போட்டோமோ அதை ரெண்டால் பெருக்கணும். இரு நாங்கள் என்ன ஆயிடுச்சு, எட்டாயிடுச்சு. அடுத்த ஸ்டெப் என்னென்னா இதுக்கு பக்கத்தில் ஒரு நம்பர் போடுறோம், அதே நம்பர் தான் இங்கே போடுறோம். இந்த நம்பரையுமே இங்கே போட்ட ரெண்டு நம்பரையும் பெருக்குனா இதுக்குள்ளே வரணும். இப்போ நான் இங்கே ஒன்று போட்டு இங்கே ஒன்று போட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலு வேலை வேலை முடிஞ்சது, நாளை கொஞ்சம் நேரம் மறந்துடுங்க. இங்கே ஒன்று போட்டு இங்கே ஒன்று போட்டால் மேலே ஒன்று இருக்குது, கீழே எண்பத்தொன்று இருக்கும் இல்லையா? ஓர் எண்பத்தொன்று எண்பத்தொன்று நூற்றி அறுபத்தி நாலுக்கு எண்பத்தொன்றுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லையா? சிம்பிளாக நீங்கள் போட்டு பழகிக்கணும். ரெண்டு போட்டோம்னா ஈரெட்டு பதினாறு வந்துடும். அப்போ இங்கே நான் ரெண்டு போடுறேன், இங்கே ரெண்டு போட்டு அடுத்து என்ன பண்ணணும், இந்த ரெண்டையும் எண்பத்தி ரெண்டையும் பெருக்கணும். ஈரெண்டு நாலு, ஈரெட்டு பதினாறு. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, ஜீரோ வந்துருச்சு. அப்போ நீங்கள் எப்படி எழுதணும், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலின் வர்க்கம் மூலம் ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்த கணக்கு ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்து ஒன்பது. இப்போ இதுவும் ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிச்சுக்கிறோம். நீங்கள் சொல்லுங்க மக்களே, எட்டு எட்டு அறுபத்தி நாலு போடலாமா? அறுபத்தி நாலு, அறுபத்தெட்டில் அறுபத்தி நாலு போச்சுன்னா நாலு. இது ரெண்டை இறக்கி வைப்போம். அடுத்து என்ன பண்ணுவோம், இந்த எட்டை ரெண்டால் போயிருக்குன்னா சாரி பதினாறு வருமா? யோசிச்சு பாருங்க. இங்கே பதினாறு இருக்குது, இங்கே என்ன போடலாம்? ஒன்று போட்டோம்னா ஓர் நூற்றி அறுபத்தொன்று நூற்றி அறுபத்தொன்று. ரெண்டு போட்டோம்னா ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி போயிருக்கு. அப்போ யோசிச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், போடுறீங்க. போடும்பொழுது என்ன போட்டால் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சைடில் பெருக்கி பெருக்கி பார்க்கணும். எப்படி பெருக்கி பார்க்குறோம்னா, இப்போ சப்போஸ் வந்து பதினாறு இருக்குது, பதினாறுக்கு போல் மேலே ரெண்டு ஓட்டு, சைடில் ரெண்டு ஓட்டு, மேலே ரெண்டு ஓட்டா இரண்டே நாலு, ஈராறு பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, ஈரோ ரெண்டு ஒன்று மூணுன்னு சொல்லி முந்நூற்றி இருபத்தி நாலுதே வந்து நம்மளுக்கு நானூற்றி எண்பத்தொம்போது இருக்குது. சரி மூணு போட்டு பார்க்கலாம். அப்போ மூணு போடும்போது நூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் மூணாமா, மும்மூணு ஒம்பது, மூவாறு பதினெட்டுக்கு எட்டு மிச்சம் ஒன்று, மூவொன்று மூணு, மூணு ஒன்று என்ன ஆயிடுச்சு, நாலு ஆயிடுச்சு. அப்போ மூணு போட்டோம்னா சூப்பராக என்ன ஆயிடுச்சு, மூணு நூற்றி அறுபத்தி மூணையும் பெருக்குன்னா நானூற்றி எண்பத்தி ஒம்பது வந்துருச்சு, மீதி ஜீரோ வந்துருச்சு. அப்போ ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதின் வர்க்கம் மூலம் ஈக்குவல் டு எண்பத்தி மூணுன்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். அடுத்த கணக்கு என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு போடலாமா? என்ன பண்ணுவோம்? இது ரெண்டு, இது ரெண்டு பிரித்து அந்த ஒன்று மட்டும் தனியாயிடுச்சு. அப்போ ஒன்று போட்டாத்தே ஓரோன் ஒன்று, ஒன்றில் ஒன்று போனால் ஜீரோ, அது போட வேண்டாம். இந்த எழுபத்தொம்போது இறக்கிக்கலாம். அடுத்து என்ன பண்ணுவோம்? மேலே போட்ட ஒன்றை ரெண்டால் பெருக்கணும். இங்கே இங்கே போடு, இங்கே ஒன்று போட்டு இங்கே ஒன்று போட்டால் ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று. யோசிச்சு பாருங்கள். நாலு போட்டோம்னா நாலு இருபத்தி நாலு எக்ஸ்ட்ரா ஆயிடுது. அப்போ மூணு போட்டு பார்க்கலாம். மூணு போட்டோம்னா இங்கே மூணு போடுங்க, இங்கே மூணு போடுங்க, மும்மூணு ஒம்பது, மூவிரெண்டு ஆறு. நீங்கள் யோசிக்கலாம், நாலு போட்டிருந்தீங்கன்னா நாலையுமே இருபத்தி நாலையும் பெருக்குன்னா நானாங்கு பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்போதுன்னு சொல்லி என்ன ஆயிடுச்சு? தொண்ணூத்தாறு ஆயிடுச்சு. அதனால் நான் மூணு போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? கழிச்சு போடலாம். ஒம்பதில் ஒம்பது போனால் ஜீரோ, ஏழில் ஆறு போனால் ஒன்று. அடுத்து என்ன பண்ணணும்? நம்ம இந்த ரெண்டையுமே இறக்கி வைக்கணும். இப்போ பதிமூணு ரெண்டால் பெருக்கணும். எப்போவுமே மேலே போட்டதை ஃபஸ்ட்டு ரெண்டால் பெருக்கிக்கிட்டு இங்கே ஒன்று போடு, இங்கே ஒன்று போடு, இந்த நம்பரை இந்த நம்பரால் பெருக்கினா இதுக்கு சமமாகவோ கம்மியாகவோ வரணும் அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்ட்டு. இப்போ நீ வந்து ஒன்று போட்டேன்னா இங்கே ஒன்று, ஓர் இரநூத்தி அறுபத்தொன்று ஓர் என்ன. நான் என்ன சொல்கிறேன்னா சிம்பிளாக இந்த ஒரு நம்பரை விட்டுருங்க. அஞ்சு போட்டீங்கன்னா இங்கே அஞ்சு போட்டீங்கன்னா ஐ ரெண்டு பத்து வருமா? அப்போ நீங்கள் அப்படி போக, அதாவதுமா இங்கே ஒரு நம்பரை விட்டுட்டு இங்கே ரெண்டு நம்பரை விட்டுக்குங்கம்மா. ஒன்று விட்டு இங்கே ரெண்டு இருக்கா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அஞ்சு போட்டீங்கன்னா ஐ ரெண்டு பத்து வருது. ச போட்டு பார்ப்போம். இருபத்தி ஆறு போட்டுட்டு இரநூத்தி அறுபத்தி அஞ்சு போட்டுட்டு மேலேயுமும் அஞ்சு போட்டீங்கன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி ரெண்டு, ஐயாறு முப்பது ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மிச்சம் மூணு, ஐ ரெண்டு பத்து மூணு பதிமூணுன்னு ஆயிரத்தி முந்நூற்றி சில்லறைக்கு போயிடுச்சு. அப்போ ஆகாது. அடுத்து என்ன பண்ணலாம்னா மேலே நாலு போட்டு கீழே நாலு போடுங்க. நானாங்கு பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, நாலாறு இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது அப்படின்னு சொல்லி என்ன வருது உங்களுக்கு? சரி, ஒம்போ நானாங்கு பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, நாலாறு இருபத்தி நாலு ஒன்று மீதி ரெண்டு வச்சுக்கிறோம் இல்லையா? அப்போ இங்கே என்ன வரும்? பத்து வரும். அப்போ நீங்கள் நாலு போட்டு இங்கே நாலு போட்டு பெருக்குனீங்கன்னா என்ன வருது? ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறே வருது, மீதி ஜீரோ. அப்போ பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் வர்க்க மூலம் ஈக்குவல் டு நூற்றி முப்பத்தி நாலு. இது கொஞ்சம் வேலை தான், கொஞ்சம் ஐடியாவோட என்ன போடலாம் என்ன போடலாம்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்பொழுது தான் கரெக்டான ஆன்சர் வரும். இப்போ நம்ம மூணு கணக்கு போட்டுட்டோமா? நாலு போட்டுட்டோம். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? ம் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறநூற்றி ஒன்பது. நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்து அறநூற்று ஒன்பது. ரைட். ரெண்டு ரெண்டு ரெண்டு. அப்போ நாற்பத்தி ஒன்று இருக்குது. ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஏழு நாற்பத்தொம்போதாயிரத்து. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்? ஆறு போட்டுக்கலாம். ஆறு போட்டு இங்கே ஆறு போட்டால் ஆறு ஆறு முப்பத்தாறு, நாற்பத்தொன்னில் முப்பத்தாறு வச்சுன்னா மீதி அஞ்சு. ரெண்டு நம்பரை இறக்கி வை. கையோட மேலே போட்ட ஆறை ரெண்டால் பெருக்கு. அப்போ நூறுன்னு வச்சுக்கோங்க. எத்தனை நூறு? ஐநூறு. அஞ்சு நூறு ஐநூறு.
அப்போ அஞ்சு போடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இங்கே அஞ்சு போட்டால் மேலே அஞ்சு போடணுமா? பெருக்கி பாருங்கள். இங்கே அஞ்சு போட்டோம்னா நூற்றி இருபத்தஞ்சாயிரம், மேலே அஞ்சு போட்டிங்கன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி ரெண்டு, ஐ ரெண்டு பத்து ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ஐயோன்னு அஞ்சு ஒன்று என்ன ஆயிடுது? ஆறுன்னு சொல்லி அறநூற்றி இருபத்தி அஞ்சு ஆயிடுது. அப்போ அஞ்சு போட்டால் எக்ஸ்ட்ரா ஆயிடுது. அப்போ நாலு போடலாம். அப்போ இங்கே நாலு போடுங்க. நானாங்கு பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது, நாலு ஒன்று நாலு. இப்போ கழிச்சிங்கன்னா பதினெட்டில் ஒம்பது போனால் ஒம்பது தொண்ணூறு தான் வருது. அடுத்து என்ன பண்ணுறோம்? இந்த ரெண்டை இறக்கி வச்சுக்கிறோம். இது இது இந்த ஜீரோவையும் ஒம்போதையும் இறக்கி அடுத்து இதை பெருக்கணும். ரெண்டு அறுபத்தி நாலு எவ்வளவு? நூற்றி இருபத்தி எட்டு. அப்போ இங்கே ஒரு நம்பர் போடு, இங்கே ஒரு நம்பர் போடு, பெருக்கணும். அப்போ இதுக்கு என்ன போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது யோசிச்சு பாருங்கள். இங்கே நம்ம வந்து வந்து ஒரு நம்பரை விட்டுருங்க, இங்கே ரெண்டு நம்பரை விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா அஞ்சு பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு. நான் என்ன சொன்ன புரிஞ்சுதா? இந்த ஒன்றை விட்டுருங்க, இங்கே ரெண்டை விட்டுருங்கப்பா. இங்கே பன்னெண்டு இருக்கு இல்லையா? எத்தனை பன்னெண்டு தொண்ணூறுக்குள்ளே வரும்னா ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு போயிடுது. அப்போ ஏழு போட்டு பார்க்கலான்னு நீங்கள் உடனே இங்கே போடாதீங்க, சைடில் பெருக்குங்க. அதாவது கீழே ஏழு போட்டால் இது நூற்றி இருபத்தி ஏழாயிரம், மேலே ஏழு போட்டு பெருக்கணும். ஏழு ஏழு நாற்பத்தொம்போதுக்கு ஒம்பது மிச்சம் ஒன்று, ஏழு ரெண்டு நூற்றி இருபத்தி ஏழை பெருக்கக்கூடாதுல்லம்மா. ஆல்ரெடி நூற்றி இருபத்தி எட்டு இருக்குது, அது கூட ஒரு ஏழு சேர்த்திட்டு இன்னொரு ஏழால் பெருக்கணும் இல்லையா? அப்போ ஏழு ஏழு நாற்பத்தொம்போதுக்கு ஒம்பது மீதி நாலு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு நாலு அறுபதுக்கு அஞ்சு மீதி அஞ்சு. இங்கே பெருக்கலாமா? ஏழு ஏழு நாற்பத்தொம்போதுக்கு ஒம்பது மீதி நாலு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு நாலு அறுபதுக்கு சைபர் மீதி ஆறு, ஏழு ரெண்டு பதினாலு ஆறு இருபதுக்கு சைபர் மீதி ரெண்டு, ஏழு ஒன்று ஏழு ரெண்டு எவ்வளவு? ஒம்பது. அப்போ கழிச்சா என்ன வருது? ஜீரோ. அப்போ நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறநூற்றி ஒம்போதின் வர்க்க மூலம் ஈக்குவல் டு அறுநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லி எழுதணும். இங்கே போட்டிருக்கேன் நான், ரெண்டாவது சொல்லிகிட்டே போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால எழுதியிருக்கேன்.